Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சௌசௌவின் நன்மைகள் மற்றும் அதனுடைய மருத்துவ குணங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உயர் ரத்த அழுத்தம் உள்ளவர்கள் சௌசௌ காயை சாப்பிட்டால் இரத்த அழுத்தம் முற்றிலும் குறையும். இந்த சௌசௌ பார்த்தீங்கன்னா நரம்பு தளர்ச்சியை போக்கி நரம்புகளை கட்டுப்படுத்தும் ஆற்றல் கொண்டது. சௌசௌவில் கால்சியம் சத்துக்கள் காணப்படுவதால் எலும்புகளை வலுப்பெற செய்கிறது. எனவே பார்த்தீங்கன்னா வளரும் குழந்தைகளுக்கு சௌசௌ காயை உண்ண கொடுக்கலாம். வயிறு சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளையும் நீக்கி வயிற்றை சுத்தமாக வைத்துக்கொள்ளும் சக்தி இந்த சௌசௌ காய்க்கு உண்டு. உயர் இரத்த அழுத்தத்தை குறைத்து உடலை சமநிலையில் வைத்துக்கொள்ளும் ஆற்றல் படைத்தது. மலச்சிக்கல் பிரச்சனையால் அவதிப்படுபவர்கள் இந்த காயை வாரம் இருமுறை உணவில் சேர்த்து கொண்டால் இந்த பிரச்சனை முற்றிலும் நீங்கிவிடும். பெருங்குடல் சிறுங்குடல் சம்பந்தமான பிரச்சனைகளை நீக்கி குடல் மூலம் உருவாகக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்கிறது இந்த சௌசௌ காய். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு கை கால்களில் வீக்கம் ஏற்படும். அந்த வீக்கத்தை சரி செய்ய நீர்ச்சத்து மிகுந்த காய்கறிகள் ஒன்றான சௌசௌவை உணவில் சேர்த்து கொள்ளலாம். இதை உணவில் சேர்த்து கொள்வதால் குழந்தையையும் நோய் தொற்றிலிருந்து பாதுகாக்கலாம். சிறு வயதிலேயே முகசுருக்கம் ஏற்பட்டு விட்டதே என கவலைப்படுபவர்கள் சௌசௌவை உணவில் தாராளமாக பயன்படுத்தி வந்தால் முகத்தில் உள்ள சுருக்கம் நீங்கி பளபளப்பான தன்மை உண்டாகும். இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தைராய்டு பிரச்சனைகளால் அவதிப்படுகிறார்கள். அவர்கள் சௌசௌவை பயன்படுத்தலாம். ஏன்னா சௌசௌவில் காணப்படும் காப்பர், மாங்கனீசு தைராய்டு நோயால் அவதிப்படுபவர்களுக்கு சிறந்த மருந்தாகும். இதை நாம் உணவில் அடிக்கடி எடுத்துக்கொண்டால் தைராய்டு கோளாறு முற்றிலுமாக நீங்கும். இந்த சௌசௌ பார்த்தீங்கன்னா கொழுப்புகளை குறைக்கவும் இது பயன்படுகிறது. வயிறு மற்றும் இடுப்பு பகுதியில் சேர்ந்திருக்கும் அதிகப்படியான கொழுப்புகளை கரைக்க சௌசௌ சூப் செய்து பருகலாம். இதனால் நல்ல பலன் கிடைக்கும்.
சௌசௌவில் காணப்படும் வைட்டமின்கள் புற்றுநோய் தடுப்பியாக செயல்படுகிறது. எனவே பார்த்தீங்கன்னா இதை நாம் உணவில் சேர்த்து கொண்டால் புற்றுநோய் வராமல் நம்மளை பாதுகாத்து கொள்ள முடியும். சௌசௌ காயில் குறைந்த கலோரி மற்றும் குறைந்த சர்க்கரை கொண்டது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்ற சிறந்த காய்கறியாகும். இந்த சௌசௌவை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்து கொள்வதால் இதய நோய்கள் வருவதற்கான அபாயத்தை குறைக்க உதவுகிறது. இதனால் மாரடைப்பு வரும் வாய்ப்பும் குறைகிறது. சௌசௌ காய்கறியில் பொட்டாசியம் அதிகம் உள்ளது. இதனால் சிறுநீரகத்தில் உள்ள கூடுதல் திரவங்களை அகற்றவும் சிறுநீரக கற்கள் உருவாவதையும் தடுக்க டயூரிக் பண்புகளை பொட்டாசியம் வெளிப்படுத்துகிறது. சௌசௌவை நம் அன்றாட உணவில் பயன்படுத்தினால் அஜீரண கோளாறுகள் ஏற்படாது. சௌசௌவில் பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து அதிகமுள்ள காயாகும். இதனால் சிறுநீரை பெருக்கி வெளியேற்றும். மேலும் சிறுநீர் சம்பந்தமான நோய்களிலிருந்து நம் உடலை பாதுகாக்கும். நமது உடல் வளம் பெற சௌசௌவை நாம் உண்ணும் உணவில் தவறாமல் சேர்த்து கொள்வது நல்லது. ஏன்னா இதில் உள்ள வைட்டமின்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து உடலை பாதுகாக்கும். 100 கிராம் சௌசௌவில் நிறைந்துள்ள ஊட்டச்சத்துக்கள் நம்ம பார்த்தோம்னா வைட்டமின்கள் A, vitamin B1, vitamin C, carbohydrate 17.8%, starch 10.7%, folate சத்து 10.5%, புரதச்சத்து 5.4%, சுண்ணாம்பு சத்து 6.7%, பாஸ்பரஸ் 4.8%, மாங்கனீசு 9%, காப்பர் 6%, ஜிங்க் 5%, பொட்டாசியம் 3%, மக்னீசியம் 4%, நார்ச்சத்து 1.4%, இரும்புச்சத்து 2.5% போன்ற சத்துக்கள் இதில் அடங்கியுள்ளன. எனவே நண்பர்களே, நீங்களும் இந்த சௌசௌவை சாப்பிட்டு இதனுடைய நன்மைகள் மற்றும் மருத்துவ குணங்களை பெற்றிடுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு காய்கனிகளை பற்றி பார்ப்போம் நண்பர்களே. இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம் நண்பர்களே.